ஆடுவோமே பல்லு பாடுவோமே அப்படின்னு. என்னடா ஃப்ரெண்ட்ஸ் படமா? இது யாரு? சூர்யா தம்பி அழகா இருக்காரு. நீ யாரு? விஜயா? ஆனா ரமேஷ் கண்ணா மாதிரி இருக்க. மாறிக்கோ மாறிக்கோ. அதாவது ஆடுவோமே.
என்ன ஆடின வந்தது போதனே. என்னண்ணா கெட்டப் இது? ஒரே பலமா இருக்குது.
அது அது தம்பி, நான் எதுக்கு இந்த கெட்டப்புக்கு வந்திருக்கேன்னா, நாளைக்கு டிகேஎஸ்ல இருந்து நம்மளை கூப்பிட்டுருக்காங்க பேச. அதனாலதான் அண்ணன் வந்து ஆடுவோமே பல்லு பாடுவோமே.
இன்னும் மல்யுத்த வீராங்கனை மாதிரி பண்ணுகிறேன்.
அது சும்மா முண்டாஸ் கட்டினா அப்படி பாரதி மாதிரி இருக்கும்னு நினைச்சேன். என்னிடம் பேசும். நான் இப்போ பாட்டு பாட்டே கிளம்பு.
நாளைக்கு நாளைக்கு என்ன போற பண்ணது அப்ப பேசுங்க, பண்ணுங்க.
ஆடுவோமே. அது பேச முடியாது, அது அங்கதான் பேசுவேன். அண்ணனுக்கு ஃப்ளூவெண்டா அங்கதான் வரும். என்னது உண்மைகள்.
உண்மையா.
கிளம்புறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நமது பிஎஸ்எஸ் கட்சியினர்களுக்காக இப்பொழுது நம்ம தம்பி seeman அவர்கள் பேச வந்திருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவர் பேசுறது நம்ம எல்லாரும் கேட்டிருக்கோம். மாமா சத்த பொறுங்கோ, ஏன் அவசரப்படுறீங்க? கம்முனு இருங்கோ. பாருங்க, உங்க மேல எவ்வளவு விருப்பப்பட்டு தானே இங்க கூப்பிட்டுருக்காரு. நீங்க 3 ரூபா 2 ரூபான்ட்டு பேசிட்டு இருக்கீங்க. விடுங்க, பேசுவோம். மாமா பேசுவா, கத்தாதே கத்தாதே, சேரெல்லாம் தூக்காதே, அவா இல்ல நம்ம உட்காருவோம், பேசு.
அதாவது நான் பேசிக்கிறேன். நான் பேச ஆரம்பிச்சேன்னா அரங்கமே அதிரும். எப்படி நான் வந்து இப்போ இன்னைக்கு யாரை பத்தி பேசலாம் அப்படின்னு நான் வந்து யோசிச்சேன். இன்னைக்கு நீங்க எடுக்கிற விழால பாரதி இருக்காரு, அவரு இல்லை, இன்னைக்கு இல்லை. அதாவது அதுல இருந்து நான் வந்து எதனா ஒரு பொய்ய பேசி இன்னைக்கு எல்லாரையும் ஒரு மகிழ்விச்சுட்டு நான் ஒரு என்டர்டைன்மெண்ட் தானே பண்றேன், அதை பண்ணிட்டு போலான்னு இருக்கேன். அதாவது பாரதியோட கொள்ளு பேர் இருக்கார் இங்க. ஆனா நான் யாரு? பாரதியோட சொல்லு பேரு. அதுதான் எப்படி மாமா? அதே மாதிரி பாரதி ஒரு பாட்டு பாடியிருக்கார். என்னது? செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது வாயினிலே அப்படின்றாரு. எதுக்கு அவர் அந்த வாயிலே அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா, இனிப்பு எதுல தெரியும்? வாயில தானே தெரியும். அதுதான் நாக்கு. அது ஒரு படி மேல போயிட்டு ஐயா வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, நாக்குலதான் தெரியும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அந்த மாதிரி மேடையில நம்ம இருக்கோம், ரெண்டு பேர் தான் இருக்கோம். ஐயா இருக்காரு. ஐயா வரும்போதே ஒரு பாடல் ஒண்ணு பாடினாரு. தமிழ் பத்தி பாரதியார் நிறைய பாடல் பாடியிருக்காரு. நான் ஒரு பாடல் பாடுறேன்னு ஒரு பாடல் இதுக்கு முன்னாடி பாடினாரு. அந்த மாதிரி தமிழுக்காக பாரதி நிறைய பாடியிருக்காரு. மக்கள் அதை கேட்பாங்க, பாரதி எத்தனை பாட்டு பாடியிருக்காரு சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க. நான் அதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை, அப்படியே அமைதியா போயிருது. பாருங்க, அங்க கூட ஒரு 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 தம்பிமார் வந்து நம்மளை பத்தி ஏதோ பேசுறாரு.
படவா பிச்சிருவேன் உன்னை.
படவா அது பரவாயில்ல தம்பி, உட்காருங்க. எப்படி நம்ம அரங்கத்துல ஆட்களை விட சீட்டு தான் அதிகமா இருக்கு.
அப்பவே சொன்னேன், கேட்டலா?
இருங்க, அதுக்கு ஒண்ணு வச்சிருக்கேன். ஏன் சீட்டு அதிகமா இருக்கு? ஏன்னா வந்து தமிழர்கள் அவ்வளவுதான் இருக்காங்க. எப்படி மாமா எப்படி போட்டனா அந்த மாதிரி நிறைய விடயங்கள் என்கிட்ட இருக்கு.
நான் தமிழரே இல்லையாக்கோ?
அது விடுங்க, நான் இப்ப உங்களையும் தமிழர் அப்படின்னு நான் வந்து சேர்த்துருவேன். என்னோட இருக்குல்ல, என்னோட கழகம் இருக்கு, அதுல உங்களை சேர்த்துருவேன். அதாவது நம்ம பாரதினா பாகிஸ்தான்ல கூட போய் பேசுவேன்.
يا أخي دوس دوس عندي خوش فصله، يا أخي تفوز تفوز والله خوش رقصه. حلو حلو زين مكانه حلو، decoration ماله حلو، سوي لي رقصه المارشميلو، ربعنا هبو كله كامل كلو، رفيجك طايح كتفه كان يهزه هز، جاي من زامه والليل مبيش في عبودي يا ولد، لأن إحنا شايلين هالليلة يبا شيل. أقول عطني رقصه طق لي صرناي، أقول عطني رقصه كلمتاي، أقول سوي لي رقصه hello goodbye، زيد لي شكر وايد وأنا اشرب لي شاي.
காக்காபி காக்காபி
ஐயா
குவாக்கு காओ கிஷ் காவாவோ பேபி ஷாஹூ
விநாயகரானுங்க வந்த வந்த காரியத்தை முடிச்சு விட்டுருவான். பாரதி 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 பாரதி.
يا أخي تفوز تفوز والله خوش رقصه. حلو زين مكانه حلو، decoration.
ஏ உவாக்கி உவாங்.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. பாகிஸ்தான்ல போயிட்டு பாரதி பேசும்போது எனக்கு அச்சம் இல்லையே அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நான் மட்டும் தான் சொல்லுவேன். எங்களுக்கு பயன்றதே இல்லை. அங்க போயிட்டு ஜோரா பாரதி பாரதி அப்படின்னு கத்திட்டேனே, ஃபுல்லா கத்தித்தான் வந்தேன்.
அவளுக்கு எப்படி தமிழ் தெரியும்?
மாமா அதெல்லாம் சொல்லக்கூடாது.
பைத்தியம் தம்பி.
பாரதி பத்தி நான் அங்க கத்துனேன் அப்படின்றது ஒரு உண்மை.
ஆமா, 2 ரூபா எழுதிக்கோங்க, 3 ரூபா இல்ல.
அந்த உண்மைய நான் வந்து எப்பவுமே உரக்க சொல்லுவேன், உரக்க சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
தம்பி என்ன கொசு அடிச்சிட்டு இருக்கேடா?
இல்ல இல்ல, அது என்னோட மேனரிசம்.
அப்படியா?
அது பண்ணாதானே என் தம்பிகள் வந்து நம்புவாங்க. அதே மாதிரி நிறைய மேனரிசம் இருக்கு, அதுல ஒண்ணு அப்படின்னா என் தம்பிகளுக்கு புரியும் நான் யாரு அப்படி பண்றேன்.
என்ன தம்பி இது புதுசா இருக்காக்கோ?
ஏன்னா அது வந்து எனக்கு பசிக்குது அப்படின்றத என் தம்பிகளுக்கு இன்டிமேட் பண்றேன். அதுக்கு தான் வயிற்றுல அடிச்சு அப்படின்னு நான் சொல்றேன்.
அறிஞராக்கோ நீ தம்பி.
அதாவது பாரதி வந்து சுதந்திரத்தை பத்தி பாடுறான். பாடுவோமே பல்லு பாடுவோமே, ஆனந்த கும்மி ஆடுவோமே. பேப்பர் இல்லாம ஒரே கஷ்டமா இருக்கு, இதெல்லாம் விட்டுக்கிட்டு வச்சிருக்கோம். சரி ஓகே, அந்த மாதிரி பாடுறான். அந்த ரெண்டு வரி பாடுங்கள என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ஒருவன் தான் இருக்கிறான் உலகத்தில்.
மாமா உங்க கான்செப்ட் வந்தனா,
4 ரூபா 4 ரூபா ஏத்துக்கோ, 4 ரூபா ஏத்துக்கோ.
உலகத்தில் ஒருவன் தான் இருக்கிறான், அது என் பெருமான் பெரும்பாட்டன், ஒரே ஒருத்தன் சீவன். அவனுடைய எள்ளு பேரு என் பாரதி, அவனுடைய சொல்லு பேரு இந்த கீமன்.
அம்பியை மிஸ் பண்ணாதே.
அந்த குடியில் முதல் பிறந்த ஒரு குடி என் பக்கத்துல இருக்கு மாமா. இருக்கு, அந்த குடி இருக்கு. அதானே அந்த குடியில நானும் வந்து இருக்கலாம் சேரலாம் அப்படின்னு பாக்குறேன்.
ஆமா ஆமா.
அதுக்குதான் அண்ணன் என்ன பண்றேன், 1 கிலோ கறி.
என்ன தம்பி தப்பா பேசிட்டு இருக்காளே
இருங்க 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 மாமா, இருங்க. கறி கறி என்ன கறி? காய்கறி. மாமாவோட மசில்லாம் எப்படி இருக்கு? அரை கிலோ புடலங்காய், அத எப்படி சாப் சாப்ஸா வெட்டி, எப்படி மாமா கரெக்டா ரெசிபி கரெக்டா சாப் சாப்ஸா வெட்டி, அதுல கொஞ்சம் மிளகாத்தூளை போட்டு, அப்புறமா அந்த சுகரை இப்படி போட்டு, அதை எடுத்து ஒரு தொக்கா எடுத்து மாமா சாப்பிடும் போது அப்படி எப்படி மாமா பேஸ் பேஸ் அப்படின்னு வந்து கத்துவாங்க.
தம்பி. 5 ரூபா மாமா, 5 ரூபா நீங்க போட்டே ஆகணும் மாமா. தம்பி பத்தி
நாங்கள் பேசினாலே பேசினாலே விடுதலை. அந்த மாதிரி நாங்க பேசினாலே விடுதலை. பாரதி பத்தி பேசிக்கிட்டே இருப்போம். இன்னைக்கு ஃபுல்லா பேசுவேன், ஒரு நாள் கூட பேசுவேன். ஏன்னா மாமா என்ன சொல்லியிருக்கார், நீதி நீதி நம்மளுக்கு நீதிதான் முக்கியம், நீதி தரேன்னு சொல்லியிருக்கார். அந்த நீதியை வாங்கிட்டு நான் ஒரு நாள் ஃபுல்லா பேசுவேன். ஆனா மாமா தரவில்லை என்றால் மாமாவை பத்தி அதெல்லாம் அசிங்க அசிங்கமாக பேசிக்கொண்டே இருப்பேன். என் தம்பிகளுக்கு என்ன இன்டிமேட் பண்றேன், அண்ணனுக்கு
பசி பசி அதிகமாயிருச்சு கத்துறாள்.
நான் போறேன்.
رقصة حلو حلو زين، مكانه حلو، decoration ماله حلو، سوي رقصة المارشميلو، ربعنا هفو كنا كامل كالور.